Hi friends, welcome to my channel. இன்றைக்கி தயிர் முள்ளங்கி தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்ருப்போம். யோசிச்சுட்ருக்கையில் அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு இதை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு முள்ளங்கி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறதுனால ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா மூணு முள்ளங்கி எடுத்துக்கோங்க. இப்போ முள்ளங்கியை துருவி எடுத்துக்கலாம். முள்ளங்கியை துருவி தான் போடணும், கட் பண்ணி போட்டுறாதீங்க. கட் பண்ணி போட்டால் நல்லா இருக்காது. இப்போ முள்ளங்கியை துருவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முள்ளங்கி துருவி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சிடலாம். கடாய் சூடானதும் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சரியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டுக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். வெங்காயம் போட்டதுமே நம்ம துருவி வச்சுருக்கிற முள்ளங்கியும் போட்டுடலாம். வெங்காயம் முள்ளங்கி ரெண்டும் நல்லா வதங்கி வரணும். இப்போ துருவி வச்சுருக்கிற முள்ளங்கியை போட்டாச்சுங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து முள்ளங்கி பச்சை வாசனை போய் வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளேயே தயிரை பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிர் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தயிர் தான் எடுத்திருக்கேன். தயிரை நல்லா அடிச்சுக்கலாம். தயிர் கூட அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கலந்து வச்சிடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து தயிர் எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான், தயிர் ரெடியாக இருக்குதுங்க. இந்த பக்கம் முள்ளங்கியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். முள்ளங்கி அந்த பச்சை வாசனை போய் வதங்கி வரணும். இது வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். அடுப்பு அடுப்பு எரியில் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா தயிர் பிரிஞ்சு வந்துடும். அதனால் இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, முள்ளங்கி தயிர் தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.